நம்முடைய கண்ணீர் என்பது விலைமதிப்பட்டது விலைமதிப்பட்டது அது அல்லாஹ்வின் சந்நானத்திலே விடுமையான அதை விட பெரிய விஷயம் அவனை திருப்திப்படுத்துவதற்கு வேற எதுவுமே இல்லை வேற எதுவுமே இல்லை வீட்டில திடீர்னு நாலு பேர் வந்து நின்னு ஏதாவது முறைக்கிறாங்க கடினமான வார்த்தை பேசுறாங்க கூடு கும்புடு போட்டு விடுகிறான் மனிதன் இல்லையா என்னை விட்டு நான் புள்ள குட்டிக்காரன் சொல்றேனா ஏதாவது வீட்டிலே சிரமம் குடும்பத்திலே பிரச்சனை தனிமையிலே உட்கார்ந்த அந்த கவலையிலே அவன் கண்ணெல்லாம் கலங்குகிறது தன் பிள்ளைகளின் எதிர்காலத்தில் நினைத்து கண் கலந்துகிறான் தன் தொழிலில் ஏற்பட்ட வீழ்ச்சியை நினைத்து வருந்துகிறான் மனம் வேதனைப்படுகிறான் தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறார்களே என்ன செஞ்சு என்னக்கு எதற்கு அப்படி நினைச்சி வேதனைப்பட்டு கலங்குகிறான் இதுவெல்லாம் மனித இயல்பு அல்லாவின் சமிதானத்திலே உட்கார்ந்து தன் கடந்த காலத்தை நினைத்து தான் வந்திருக்கக்கூடிய பாதையில் எவ்வளவு பாவங்கள் எவ்வளவு அல்லாவிற்கு மாற்றங்கள் எவ்வளவு கோபமான காரியங்களை சம்பாதித்திருக்கிறோம் என்று நினைத்து அந்த கடந்த காலத்தை நினைத்து கண்ணீர் விடுகிற பொழுது அந்த கண்ணீர் இருக்கிறது அல்லா விடத்திலே மகத்தான கூலியை குற்றி தரும் தாய் சல்லம் சொன்னார்கள் ஒரு அடியான் தன் பாவங்களை நினைத்து விடக்கூடிய அந்த ஒரு சொட்டு கண்ணீருக்கு அல்லாஹ் கொடுக்கிற மதிப்பு என்னவென்றால் தராசின் தட்டிலே அடியானின் பயத்தால் வெளிப்பட்ட ஒரு சொட்டு கண்ணீரை எடுத்து வைத்து இன்னொரு மறுபக்கம் இந்த உலகத்தை தூக்கி வைத்தாலும் அந்த அடியானின் அச்சத்தால் வந்த அந்த கண்ணீர் துளிதான் கணத்தில் தாழ்ந்து நிற்கும் என்றார்கள் உலகமே தூக்கி வைத்தாலும் மேலே போய்விடும் அது கனம் இருக்காது அடியான் வெளிப்படுத்திய அந்த ஒரு சொட்டு கண்ணீர் பயத்தால் வெளிவந்த அந்த கண்ணீர் துளி இந்த உலகத்தை தூக்கி சாப்பிடும் அளவிற்கு ஆற்றல் மிக்கது பலமிக்கது என்று பெருமானார் செவ்வல்லாளே சொன்னார் எனவே அன்புக்குரிய சோதர்களே ஒவ்வொரு நாளும் இந்த ரமதானிலே நாம் அல்லாஹுவின் சன்னிதானத்திலே கண்ணீர் வடிக்க வேண்டும் கண்ணீர் வடித்து கேட்பதற்குரிய மிகச்சிறந்த நாட்கள் இந்த ரமதானை தவிர வேறு எதுவுமே கிடையாது கண்ணீர் விடுத்து அவளிடத்திலே நம்முடைய குறைகளையும் நம்முடைய தேவைகளையும் நம்முடைய பாவங்களையும் முறையிடுவதற்கு இந்த நாட்களில் இருக்கக்கூடிய இரவை போன்று வேறு எந்த நாட்களிலும் கிடையாது எனவேதான் நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்லம் இதன் பகலிலும் இரவிலும் மனிதர்கள் செய்யக்கூடிய இபாதத்திற்கு தருகிற வெகுமதியை பற்றி சொன்னார்கள் வெகுமதியை பற்றி சொன்னார்கள் மண் சாம ரமலான ஈமானன் யார் நன்மையை எதிர்பார்த்து அல்லாவின் மன்னிப்பையின் மீது ஆதரவு வைத்து பகல் காலங்களிலே இந்த ரமலானின் நோன்பு வைக்கிறாரோ தம்பி அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லா மன்னித்து விடுவார் ரெண்டாவது சொன்னாங்க மண் காம ரமதான ஈமானவர்த்தி சாபா ரமதானில் யார் நன்மையை எதிர்பார்த்து அல்லாவின் பாவ மன்னிப்பின் மீது ஆதரவை வைத்து இரவிலே நின்று வணங்கி வழிபடுவதற்கு முயற்சிப்பார் அல்லாஹின் தூதர் சொன்னார்கள் அவருடைய முந்தைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து இப்போ பாவ மன்னிப்பு தான் இந்த ரமதானிலிருந்து நமக்கான மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயம் அதை எப்படியாவது அடைவதற்கு முயற்சிக்க வேண்டும் முக்கியமான ஒரு டெண்டர் விடுகிறான் வைத்துக் கொள்ளுங்கள் நம்முடைய கம்பெனியிலிருந்து அதை எடுக்க வேண்டும் எவ்வளவு முயற்சிக்கிறோம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வருகிறது அதை அடைவதற்கு அதை நாம் தனதாக்கிக் கொள்வதற்கு எவ்வளவு முயற்சிகளை எடுக்கிறோம் முக்கியமான இடம் நம் வீட்டுக்கு பக்கத்திலே வருகிறது வேற ஆள் வந்து வாங்கிவிட்டால் தொந்தரவு எப்படியாவது இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதன் மீது எவ்வளவு முயற்சி இருக்கிறது தொழிலே போட்டி கடும் போட்டி ஆனால் இதிலே நாம் நிலைக்க வேண்டும் நிற்க வேண்டும் என்னென்ன தந்திரங்களை யோசிக்கிறோம் செய்கிறோம் இல்லையா இந்த ரமதானில் நமக்கான தந்திரம் நமக்கான லட்சியம் அல்லாவின் மன்னிப்பை முழுமையாக பெற்றுவிட வேண்டும் அல்லாவின் மன்னிப்பை பெற்றவர்களாகத்தான் இந்த ரமதானை ரமதானை விட்டு நாம் கடக்க வேண்டும் நம்மை விட்டு ரமதான் போக வேண்டும் மன்னிப்பிற்கான பல வழிகளை மார்க்கம் சொல்லித் தருகிறது அதிலே மூன்று விஷயத்தை மட்டும் சொல்லுகிறேன் கவனத்தில் கொள்ளுங்கள் அது ரமதானிலும் கடைபிடியுங்கள் ரமதான் அல்லாத நாட்களிலும் அதை பின்பற்றுவதற்கு முயற்சியுங்கள் ஒன்னு தொழுகையின் மீது பேணுதல் உள்ளவராக தொழுகையை பேணி பாதுகாக்கக்கூடிய மனிதராக ஒருவர் இருந்தால் அல்லாஹ் அவரை நிச்சயம் மன்னிப்பான் தன்னுடைய மன்னிப்பின் வளையத்திற்குள்ளே அவரை கொண்டு வந்து விடுவான் எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் அந்த நேரம் வந்துவிட்டால் அவருக்கு மணியோசை அடிக்க வேண்டும் தொழுகை இது பரலை நிறைவேற்ற வேண்டிய நேரம் பள்ளிவாசலில் போய் முடிந்தால் நிறைவேற்று இல்லை என்றால் நேரத்தை கடக்க விட்டு விடாதே தொழுது விடு என்று உங்கள் உள்ளோசை உங்களை கொண்டே இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட நபரா நீங்கள் உங்கள் கையை கொடுங்கள் உங்களை விட சிறந்த நபர் வேறு யாரும் இல்லை இந்த சிந்தனையில் உள்ள நபராக நீங்கள் வாழ்ந்தால் அல்லாவின் மன்னிப்பு நேரடியாக உங்களுக்கு எல்லா காலமும் கிடைத்துக் கொண்டே இருக்கும் நபிகள் நாயகம் கேட்டார்கள் மர்ரா உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு பெரிய ஆறு ஓடுகிறது அதில் நீங்கள் ஒரு நாளைக்கு ஐந்து தடவை கொடுக்கிறீர்கள் கொண்டு சொல்லிட்டு கேட்டாங்க அல் எ ப காம் இன் தர்னிஹி ஷெய்யா அவர் உடலிலே ஏதாவது அசுத்தம் இருக்குமா அழுக்கும் இருக்குமா ஒரு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தாலே நீட்டார் பலா ஆனால் அஞ்சு தடவை கொடுக்கிறார் ஏதாவது இருக்குமா அவர் உடம்பிலே சஹாபாகள் சொன்னார்கள் நிச்சயம் இருக்காது யாரை சொல்லலாம் ஃபதாலி கமிசருஸ் சலாத்தில் ஹம்ஸ் எம் ஹூ வாஹபிகின் அல் ஹதாயா இப்படித்தான் ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு ஐந்து முறை விட்டால் அவர் பாவங்கள் எல்லாம் அவரை விட்டு உருண்டு ஓடிவிடும் எப்படி ஐந்து முறை குளித்தால் உடலிலே அசுத்தமோ அழுக்கோ நாற்றமோ இருக்காதோ அப்படித்தான் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஐந்து தடவை தொழுது விட்டால் அவர் பாவங்கள் அவர் உடலிலோ அவருடைய இன்ன பிற பாகங்களிலோ இருக்காது அவர் தூய்மையாகிவிடுவார் என்றார்கள் பெருமானா சன்னா அப்ப பாவங்கள் அழிக்கப்படுவதற்குரிய முதல் காரணம் ஐந்து நேர தொழுகையிலே நாம் கவனம் எடுக்க வேண்டும் ரமவானிலே பள்ளிகள் தோறும் கூட்டம் நிரம்பி வருகிறது இல்லையா ஐந்து நேர தொழுகையும் ஜும்மாவை போன்றிருக்கிறது எல்லா பள்ளிகளும் ஏன் ரமதான் போய்விட்டால் மற்ற நாட்களிலே அந்த ஈடுபாடு வரவில்லை நாம் நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி இது எனவே பாவ மன்னிப்பை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நாம் ரமதானின் மூலமாக மன்னிப்பை அடைந்து விட வேண்டும் என்ற லட்சியத்தில் இருக்கக்கூடிய நாம் அதை தொடர்படியாக மற்ற மாதங்களிலும் பெற வேண்டும் என்றால் ஐங்கால தொழுகையிலே நீங்கள் நியமமாக பேணுதலாக இருங்கள் உங்களுக்கும் எனக்கும் நான் சேர்த்து கொள்கிறேன் இரண்டாவது காரணம் இஸ்பாஹுல் பால் மஷி இலல் மசாஜி ஒதுவை பரிபூர்ணமாக செய்வது பள்ளிவாசலுக்கு முடிந்த அளவுக்கு நடந்து வருவது இது உங்களை அல்லாவிடத்திலே அந்தஸ்தை உயர்த்தி கொடுக்கும் உங்கள் பாவங்களையெல்லாம் போக்கும் அதாவதுல்லா கேட்டார்கள் உங்கள் பாவங்களையெல்லாம் அழிக்கக்கூடிய உங்கள் அந்தஸ்தை அல்லாவிடத்திலே உயர்த்தி வைக்கக்கூடிய காரியத்தை உங்களுக்கு சொல்லி தரட்டுமா என்று கேட்டு பெருமானா சல்லி செல்லம் சொன்னார்கள் இஸ்லாகுல் உது அலல் மக்காய் மனம் வெறுக்கும் நேரத்திலும் கூட ஒதுவை பரிபூரணமாக செய்யுங்கள் ஒது செய்யக்கூடிய அந்த விதத்திலே பரிபூரணத்தை நீங்கள் கையாளுங்கள் ஒரு தடவை செய்வது செய்வது பரவு மூன்று தடவை செய்வது சுண்ணத் ஒவ்வொரு உறுப்புக்களையும் கழுவது அது எல்லா நேரத்திலும் அதை மிகச்சிறப்பாக கடைபிடியுங்கள் ஒன்று அடுத்து சொன்னாங்க பள்ளிவாசலுக்கு சில எட்டுக்கள் நடு எடுத்து வைத்து நடந்து வாருங்கள் சில எட்டுக்கள் காரணம் நீங்கள் ஒவ்வொரு எட்டை எடுத்து வைக்கும் பொழுதும் ஒரு பாவம் அளிக்கப்படுகிறது ஒரு அந்தஸ்தை அல்லா உங்களுக்கு உயர்த்துகிறான் உங்களுக்கான தரஜா அல்லாவிடத்திலே உயர்ந்து போய் கொண்டே இருக்கும் அடுத்து சொன்னாங்க ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பார்த்து காத்திருங்கள் ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகை எதிர்பாருங்கன்னா கரெக்டாக தக்பீர் கட்டின ஒன்று வர்றதை தவிர்த்துட்டு முடிந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து சுண்ணத்தை தொழுதுட்டு அடுத்த ஃபரதுக்காண்டி எதிர்பாருங்கன்னு அர்த்தம் இப்போ இந்த மூன்றுமே உங்கள் பாவங்களை அணித்து விடும் உங்களை அந்தஸ்தை எல்லா விடத்திலே உயர்த்தி காட்டும் அப்ப பாவ மன்னிப்புக்கு எளிமையாக நம் வாழ்நாள் முழுக்க பின்பற்றுவதற்குரிய வழியை பெருமானா செல்லல்லாலேயே செல்லம் இதன் மூலமாக காட்டுகிறார்கள் ரெண்டு மூணாவது பாவ மன்னிப்பை முழுமையாக பெறுவதற்குரிய வழிகளின் மூணாவது அல்லாஹ் குரானிலை சூரா யாசினிலே சொன்னான் இன்னமா துன்சிரு மணித்தப விக்ர வஹஷியர் ரஹ்ன நபிள் வை சபஷ் ஹூபி மகசிரத்தின் கரி நபியே நீங்கள் யாருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டுமென்றால் நம்முடைய உபதேசங்களை யார் பின்பற்றுகிறார்களோ ஒன்று ரெண்டாவது ரஹ்மான் மக்களின் பார்வையை விட்டு ஒதுங்கி தனிமையில் இருக்கிற பொழுதும் ரஹ்மானை யார் பயப்படுகிறார்களோ எல்லாரும் இருக்கும் பொழுது நம்ம இந்த காரியத்தை செஞ்சா நம்மளை எப்படி பார்ப்பாங்க ஐயோ வித்தியாசமாக பார்ப்பாங்களே அப்படின்னு நினைச்சி ஒரு விஷயத்தை விடுறது பாவத்தை செய்யாமல் இருக்கிறது வேற யாருமே இல்லாமல் தனி அறையில் இருக்கிற பொழுதும் பாவத்தின் எல்லா வாசல்கள் திறந்திருக்கிற நேரத்திலும் யாருடைய கண்களுக்கும் அகப்படாத இடத்தில் இருக்கிற பொழுது எல்லா பாவத்தின் அலைபோசைகள் உங்கள் இடத்திலே வந்த நேரத்திலும் அல்லாஹ் இருக்கிறான்றதுக்காக வேண்டி ஒரு ஒரு பாவத்தை தவிர்த்தால் அசரத்து ரசூல்லா சொன்னாங்க அல்லாஹ் அவருக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள் அல்லாவுக்கு அல்லாவிடத்திலிருந்து மகத்தான மன்னிப்பு அவருக்கு இருக்கிறது வாஜ்ரின் கரீன் சங்கையான கூடி அவருக்கு நாளை மறுமைகளை காத்திருக்கிறது என்றான் அல்ல அன்புக்குரியவர்களே பாவத்தை தவிர வேண்டும் அது வெளிப்படையான பாவமானாலும் சரிதான் அந்தரமான பாவமானாலும் சரிதான் எல்லாரும் சேர்ந்திருக்கிற பொழுதாக இருந்தாலும் சரிதான் குறிப்பாக நம் தனிமையில் இருக்கிற பொழுது நம்மை தூண்டக்கூடிய சில பாவங்கள் நம் மன இச்சைகள் நம்மை அப்படி தட்டி எழுப்பக்கூடிய சில பாவங்கள் இதையெல்லாம் மனிதன் விழுகிற பொழுது அல்லாவின் மன்னிப்பிற்கு அவன் தகுதி உள்ளவனாக மாறுவான் தனிமை ஒரு மனிதனை ஆக உயரத்துக்கு உயர்த்தவும் செய்யும் அதே தனிமைதான் அதை பயன்படுத்த தவறினால் அவனை அதல பாலாளத்தில் கொண்டு தள்ளிவிடும் தனிமைதான் யாத்திகாஃப் அந்த யாத்திகாஃபிலிருந்து மனிதர்கள் அல்லாவை துதித்து வணங்கி அவனின் பக்கம் நெருங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது எத்தனையோ நபிமார்கள் தனித்திருந்தார்கள் தனித்திருந்து அல்லாஹுவை நிக்கிற செய்ததற்கு பிறகுதான் என்ற பேரொழியை பெறுகிற அளவிற்கு ஆற்றல் பெற்றார்கள் வரலாற்றிலே பார்க்கிறோம் ஆனால் அதே தனிமை தான் அதை பயன்படுத்த தவறினால் பல விளைவுகளை பல்வேறு சருக்கள்களை வாழ்க்கையிலே சந்திக்க நேரிடும் உமர் இபுன் அப்துல் அசீஸ் ரஹிமகுல்லா உங்களுக்கு எல்லாம் தெரியலாம் இரண்டாவது ஜனாதிபதி என்று வரலாற்றிலே சிறப்பு பெயர் பெற்றவர்கள் அவர்கள் பற்றி வரலாற்றில் எழுதுகிறாங்க உமரதியல்வா கூட்ட என்ன தன்மலாக இருந்துச்சோ அப்படியே அச்சு அசலாக அவர் தெரிஞ்சாமா நீதத்தின் உறைவிடம் அவர் அவர் எளிமையின் மறு உருவம் உமர் இபுன் அப்துல் அசீஸ் சொல்ல போனால் வரலாற்றில் எப்படி நாலு ஹுலஃபாவூர் ராஷிதீன்கள் இருந்தாங்க அஞ்சாவது ராஷிதீன் உமர் உமர்பின் அப்துல் அசீஸ்னு இருந்தாங்க அவ்வளவு சிறப்பான ஆட்சியை கொடுத்தவர் இந்த சிந்தனையும் இந்த தார்மீக பொறுப்பும் அவருக்கு எப்படி கிடைத்தது வேற எப்படியும் கிடைக்கல அவங்களுடைய சந்ததி அவங்களுடைய முன்னோர்கள் வழியாக அப்படியே அவருக்கு கிடைத்தது வரலாற்றில் எழுதுகிறார்கள் உமரதிகம் அவருடைய ஹிலாஃபத்தின் காலத்திலே இரவிலே ரோந்து போகிறார்கள் ஊரை அப்படியே கண்காணிக்க போகிற இடத்துல ஒரு வீட்டிலே உள்ளே இருந்து சத்தம் கேட்கிறது ஒரு இளம்பெண் பாலை கறந்து வைத்திருக்கிறான் அந்த இளம் பெண்ணுடைய தாயார் அந்த பெண்ணிடத்திலே சொல்லுகிறாள் கொஞ்சம் தண்ணியை ஊத்தி கலந்து மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா சொல்லுது பண்ணக்கூடாது உமரணி எல்லாவுடைய உத்தரவு இருக்குது தண்ணியை பாலில் தண்ணியை கலக்கக்கூடாது தப்பு அந்த அம்மா சொல்லிச்சாமா உமர் என்ன ஹலீஃபா நம்ம வீட்டுல திறந்து போட்டா பார்த்துட்டு இருக்கிறாரு வீட்டின் முகட்டை துறந்தா பார்த்திருக்கிறார் அவருடைய உத்தரவு இருக்கட்டும் நீ கலக்கிறத கல அப்படின்னு சொல்லி அம்மா சொல்ல அந்த இளம் பெண் சொன்னது உமர் பார்க்கல உமரையும் உன்னையும் என்னையும் படைத்த அல்லா பார்க்கிறானே உமர் பார்க்காட்டால் என்ன அல்லா பார்க்கிறான் எனவே இந்த தப்பை செய்யக்கூடாது இந்த பேச்சுவார்த்தை உமரது இல்லாவின் காதில் பட்டது வேற ஒன்றுமே சொல்லவில்லை அந் அந்த இடத்தை விட்டு கடந்து போய்விட்டார்கள் வீட்டுக்கு போய் தன்னுடைய மகனை கூப்பிட்டாங்க அவங்க பேர் ஆசின் பின் உமர் ஆசிம் மதி அல்லாவை அழைத்து சொன்னார்கள் உனக்கு நான் ஒரு பெண் பார்த்திருக்கிறேன் அந்த பெண்ணினுடைய தன்மை இப்படியானது அல்லாவை எல்லா நேரத்திலும் குறிப்பாக தனிமையில் அந்த பெண் அல்லாவை அஞ்சுகிறான் இதை விட வேற என்ன வேணும் பெண் பார்ப்பதற்கு தகுதி இந்த தகுதியை வைத்து நான் உனக்கு பெண் பார்த்திருக்கிறேன் முடித்துக் கொள்கிறாய தாராளமாக முடிச்சுக்கிறேன் அந்த பெண்மணியை நிக்காக செய்தார் இந்த இருவருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது அந்த பெண் குழந்தையை அப்துல் அசீர் பின் மர்வான் ஹக்கம் மர்வாணிபுண ஹக்கம் என்று சொல்லக்கூடிய ஆட்சியாளர்களின் ஒருவர் அவருடைய மகன் அப்துல் ஆசிமுக்கு பிறந்த அந்த பெண் திருமணம் செய்தார் இந்த தம்பதிகளுக்கு உமர் பின் அப்துல் அசீஸ் எங்கிருந்து உமர் பின் அப்துல் அசீஸுக்கு இந்த சிந்தனை வந்தது நீதமாக இருக்க வேண்டும் என்ற பக்குவம் வந்தது அல்லாஹ் பார்க்கிறான் என்கின்ற உணர்வோடு வாழ வேண்டும் என்கின்ற தன்மை பிறந்தது அவங்க வழியாக வந்தது அவர்களுடைய மூதாதிரிகளின் வழியாக வந்தது எனவே அன்புக்குரிய சோதர்களே இங்கே சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வு நம் தனிமையில் இருக்க குறிப்பாக தனிமையில் இருக்க வேண்டும் எல்லா நேரத்திலும் இருக்க வேண்டும் அப்படி இருக்குமையானால் மனிதன் பாவத்தை விட்டு தவிர்ந்து வாழுவான் அப்படிப்பட்ட சிந்தனையில இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் முழுமையான மன்னிப்பை தருவான் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள் ஆக இந்த மூன்று விஷயத்தை நாம் கவனத்தில் வைத்து அதை செயல்படுத்த முனைவுமையானால் வல்ல ரஹ்மானின் பரிபூரணமான மன்னிப்பை பெற முடியும் தௌபாவிற்குரிய மாதமாக இருக்கிறது அல்லாவிடத்திலே அழுது அல்லாவிடத்திலே கண்டிப்போடு அவனிடத்திலே உரிமையோடு கேட்கக்கூடிய மாதமாக இந்த ரமதான் இருப்பதினாலே நம்முடைய எல்லா தேவைகளையும் கேட்பதோடு நம்முடைய கடந்த காலத்திலிருந்து பாவங்கள் மொத்தமும் அளிக்கப்பட்டு தூய்மையானவர்களாக பரிசுத்தமானவர்களாக நாம் மீட்சி மீண்டு எழ வேண்டும் என்கின்ற அக்கறையோடு